எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து பெனிட்டோ. இந்த இடத்துக்கு பேர் வந்து சாமியார் பண்ணை. எஃப் கீழையூர் கிராமத்தில் மணப்பாறை வட்டத்தில் உள்ள ஒரு பகுதி. இந்த இடம் வந்து அறுபத்தி மூணு ஏக்கர் நிலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் இந்த நிலத்தை வந்து எங்கள் பிரதர் மான்ஃபோர்ட் பிரதர்ஸ் வந்து வாங்கினாங்க. வாங்கி அப்போ மணப்பாறை பக்கத்தில் உள்ள மஞ்சம்பட்டி கிராமத்தில் உள்ள ஆதரவற்ற குழந்தைகளுக்காக இங்கே வரக்கூடிய எல்லா பொருட்களையும் அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்காக வாங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு அப்புறம் அந்த குழந்தைகள் இல்லம் மூடப்பட்டதுனால விடுதி மாணவர்களுக்காக ஆரம்பிக்கப்பட்டு இப்போ வந்து இங்கே வரக்கூடிய எல்லா பொருட்களும் வந்து இந்த அறுபத்தி மூணு ஏக்கரை நிர்வகிக்கிறதுக்கு தான் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த அறுபத்தி மூணு ஏக்கரில் முப்பத்தி மூணு ஏக்கர் வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அஞ்சு ஏக்கருக்கு குறையாமல் கரும்பும், அஞ்சு ஏக்கருக்கு மஞ்சளும், அஞ்சு ஏக்கருக்கு வந்து நெல் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு ஏக்கரில் வந்து பந்தல் காய்கறிகள் போட்டுக்கிட்டு இருக்கோம். முப்பத்தி மூணு ஏக்கர் போக மீதி முப்பது ஏக்கரை வந்து நாங்கள் வந்து செடி கொடிகள் எவ்வளோ வளர்க்க முடியுமோ வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த தோட்டத்தை வந்து இதை வந்து என்னென்னா ஒரு சுற்றுலா மையமாக, விவசாயம் சார்ந்த தகவல்களை பெறக்கூடிய ஒரு இடமாக இந்த பகுதி மக்கள் அனைவரும் வந்து ஒரு முன்மாதிரி தோட்டமாக எடுத்து இயற்கை விவசாயத்தையும் அதே நேரத்தில் பயோடைனமிக்னு சொல்லக்கூடிய உயிர்மை வேளாண்மையையும் மக்கள் கற்றுக்கிறதுக்கும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அனுபவப்பட்டு அவங்களும் வந்து இதில் ஈடுபடணுன்ற நோக்கத்தோட இந்த விவசாய பணிகளை எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நாங்கள் விவசாயம் பண்ணியிருக்கக்கூடிய மஞ்சள் தோட்டம். இந்த மஞ்சள் தோட்டம்ன்றது கடந்த எட்டு மாத உழைப்பு இதில் இருக்குது. சித்திரை மாதத்தில் இதை நடவு பண்ணணும்னு ஆரம்பித்தோம். சித்திரை மாதத்து நடவுக்கு அப்புறம் மாதத்துக்கு இருமுறை வந்து ஜீவாமிர்தமும் பஞ்சகாவியாவும் மீன் அமிலமும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து மீன் கரைசலும் தயார் பண்ணி இப்போ மஞ்சளுக்கு நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது கொடுத்ததுக்கப்புறம் நல்ல மாற்றங்கள் எங்களுக்கு நல்லா தெரியுது. செடியிலையும் தெரியுது, மண்ணுலையும் தெரியுது. மீன் கரைசலினுடைய மகத்துவத்தை நாங்கள் புரிஞ்சுக்கிட்டதுனால எங்கள் பகுதி மக்களுக்கும் இங்கே வேலைக்கு வந்து போகிறவங்களுக்கும் அதை பற்றி எடுத்து சொல்ல ஆரம்பிச்சிருக்கோம். அதை பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இது எட்டு மாத உழைப்புன்னு சொன்னேன். இந்த எட்டு மாதத்தில் வந்து சித்திரை மாதத்தில் ஊண்டி அதுக்கப்புறம் வந்து ஜீவாமிர்தம் பஞ்சகாவியா கொடுத்து வளர்த்து வரும்போது வறட்சி அதிகமாக இருந்ததுனால இது புது முயற்சின்றதுனால இந்த பகுதியில் வந்து மஞ்சள் வருமோ வராதோன்ற ஒரு ஐயம் இருந்தது. இருந்தாலும் முயற்சி பண்ணோம். கடவுளுடைய கிருபையாலும் மக்களுடைய ஒத்துழைப்பாலையும் மிக நல்லா வந்திருக்குது. நிறையா பேர் வந்து பார்த்துட்டு ஆச்சரியப்படுறாங்க, மஞ்சள் நம்ம மண்ணுக்கு இவ்வளவு நல்லா வருமா அப்படின்னு ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ மஞ்சள் வந்து நல்லா வளர்ச்சி வந்திருக்கு. இன்னும் ஒரு மாதத்தில் எங்களுக்கு அறுவடை பண்ண முடியுன்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம். இந்த மஞ்சள் வந்து உப்புளியாபுரத்தில் போய் வாங்கிட்டு வந்து நிலத்தை ரெடி பண்ணோம். நிலத்தை ரெடி பண்ணுறதுக்கு வந்து இருபது நாள் எடுத்துக்கிட்டோம். ஏன்னா அதில் வந்து இயற்கை உரங்கள் கலந்து அதோட வந்து சூடோமோனாஸ், பேசிலோமைசிஸ் இந்த மாதிரி இயற்கை உரங்கள் வேர்பூச்சி தாக்காமல் இருக்கிறதுக்காக அதையெல்லாம் வந்து கலந்து நாங்கள் வந்து நிலத்தை தயார் பண்ணோம். தயார் பண்ணதுக்கப்புறம் பார் இழுத்தோம். பார் இழுக்கும்போது அரை அடிக்கு வந்து ஒன்று வந்து செடி நடணும்னு சொன்னாங்க. அதே மாதிரி செடி அடி பக்கத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடாதுன்றதை சொன்னதுனால கட்டாயம் வந்து நம்ம அந்த மாதிரி செய்யக்கூடாதுன்றதுக்காக சரியான இடைவெளி கொடுத்து அதிக இடைவெளியோடு எல்லா இதுவும் தயார் பண்ணோம். நிலத்தை தயார் பண்ணோம். தயார் பண்ணிவிட்டு கிழங்குல வந்து விராலி மஞ்சள் இருந்தது, உருளை ரகமும் இருந்தது. அதை வந்து அந்த வாங்கிய விவசாயி வந்து அவருடைய அறிவுறுத்தல் படி நாங்கள் கொண்டு வந்து ஊண்டி வச்சுருக்கோம். நீர் மேலாண்மை வந்து இதில் ரொம்ப முக்கியம். ஏன்னா அது கிழங்க ஊண்டி நம்ம வந்து தொடர்ந்து தண்ணி விட்டுக்கிட்டு இருந்தோம்னா கிழங்கு அழுகி போயின்ற காரணத்தினால வாரத்துக்கு ஒரு தண்ணி இல்லை பத்து நாளைக்கு ரெண்டு தண்ணின்னு கொடுக்க சொல்லி இருந்ததுனால நாங்கள் அந்த மாதிரி நீர் மேலாண்மை செய்தோம். அதுக்கப்புறம் இதில் வந்து பூச்சி வர்றதுக்கு வாய்ப்பு குறைவு தான் மஞ்சளில், இருந்தாலும் வரும்ன்ற நோக்கத்தோடு நாங்கள் என்ன பண்ணோம்னா இந்த ஊடு பயிராக ஆமணக்கு செடிகளை கொஞ்சம் ஊன்னோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம இயற்கை பொருட்கள் திருச்சியிலேருந்து வாங்கிட்டு வந்து வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி இயற்கை பொருட்களை சூடோமோனாஸையும் பேசிலோமைசிஸ், விரிடி இந்த மாதிரி பொருட்களையெல்லாம் வந்து தெளித்ததுனால எங்களுக்கு வந்து பூச்சி அதிகம் இதில் தாக்கலை. அதுக்கப்புறம் வந்து தண்ணீர் மேலாண்மையும் பூச்சி கட்டுப்பாடும் வந்து சரியாக இருந்ததுனால எங்களுக்கு எதிர்பார்த்த விளைச்சல் வந்துருச்சு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறோம். இதை வந்து இதில் குறிப்பாக வந்து மீன் கரைசல் பயன்பாட்டுக்கு அப்புறம் நல்ல மாற்றம் வந்திருக்குன்றது எங்களுக்கு நல்லா தெரியுது. விவசாய பெருமக்கள் அதனால் மீன் கரைசல் செஞ்சு மீன் அமிலத்தோட மீன் கரைசல் செஞ்சு பயன்படுத்தும் போது நல்ல மாற்றங்கள் இருக்குன்றதை அனுபவபூர்வமாக தெரிஞ்சதுனால விவசாயிகளும் அந்த மாதிரி செய்யணும்னு இந்த நிகழ்ச்சி மூலமாக கேட்டுக்கிறோம். இந்த மஞ்சள் வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அது ஒரு மிகச்சிறந்த கிருமி நாசினி. இன்றைக்கி வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய நோயாக இருக்கக்கூடிய புற்றுநோயை குணப்படுத்துகிற தன்மை அதில் இருக்குன்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நம்ம கிராமத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் அதிகமாக பயன்படுத்துகிறது அதுதான். மஞ்சளினுடைய மகத்துவம் இன்னும் அதிக அளவுக்கு தெரியணுன்றதை எங்களுக்கு வந்து விருப்பம் இருக்குது. அதனால தான் இந்த பகுதியில் வந்து முதல் முறையாக முயற்சி செஞ்சு அதுவும் நல்லபடியாக வந்திருக்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. மஞ்சள் வந்து அப்படியே விற்றா அதில் வ மகசூல் நல்ல மகசூல் வந்தாலும் அப்படியே விற்றோம்னா வருமானம் கம்மியாக இருக்குன்றதுனால அதை வந்து மதிப்பு கூட்டி அதை பொடி செய்து அதை வந்து நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய கிட்டங்கி ஈரோட்டில் இருக்குது, அங்கே விற்பனை செய்யலான்னு முயற்சி பண்ணுறோம். இல்லாட்டினா வந்து நம்ம பகுதியிலேயே வந்து எல்லா விவசாயிகளுக்கும் எளிய முறையில் கிடைக்கக்கூடிய அளவுக்கு அதை பொடி செய்து விற்பனை செய்யணுன்ற திட்டத்தோடு நாங்கள் வந்து இதை தொடர்ந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ம மஞ்சளுடைய சிறப்புகளை நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு கிராமத்து மக்கள் எதை எடுத்தாலும் மாத்திரை மருந்து சாப்பிட்டு பழகிடக்கூடாது அப்படின்ற எண்ணத்தோட எங்களை மாதிரி பள்ளிக்கூடம் நடத்தக்கூடிய ஒரு நிர்வாகமே வந்து இல்லை, மக்களுக்கு வந்து மாற்று மருத்துவத்தை நம்ம வந்து அதிகப்படுத்தணும், அதில் ஒரு விருப்பத்தை கொண்டு வரணும் அப்படின்ற நோக்கத்தோடு தான் நாங்கள் வந்து இந்த மஞ்சளை பயிரிட்டிருக்கோம். மஞ்சளை பயிரிட்டு இதில் காசு பணம் சம்பாதிக்கின்றத ஒரு நோக்கமாக எடுத்துக்கிறாம இதை வந்து மக்களுக்கு அதிக அளவில் எடுத்து செல்லணும். இதனுடைய மகிமையை வந்து மக்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கிற வைக்கணும். அதை அதிக அளவில் பயன்படுத்தி எந்த நோய் நொடி இல்லாமல் இந்த பகுதியில் உள்ள எல்லா மக்களும் வாழணுன்ற ஒரு எண்ணத்தோடு தான் நாங்கள் வந்து இந்த மஞ்சளை வந்து இப்போ வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு மாதத்தில் இதை அறுவடை செஞ்சதுக்கப்புறம் அதை வந்து ப்ராசஸ் பண்ணி அதை வந்து ம மதிப்பு கூட்டி கட்டாயம் இந்த பகுதி மக்களுக்கு வந்து விளைவா குறைவான விலையில் வந்து நாங்கள் கொடுக்கறதுக்கு எல்லா விதமான முயற்சியும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மஞ்சளில் புற்றுநோயை தடுக்கக்கூடிய குக்மீன் அப்படின்ற ஒரு பொருள் இருக்குன்றதை அன்றைக்கி அறிவியல் உலகம் வந்து நம்மளுக்கு எடுத்து சொல்லுது. அதில் இருக்கக்கூடிய அந்த பொருளை வந்து நேரடியாகவோ இல்லைன்னா மற்ற மருந்துகாகவோ பயன்படுத்தும் போது அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகளை வந்து இன்றைக்கி வந்து அறிவியல் உலகம் ஏற்றுக்கொள்கிறதுனால நம்ம எல்லாருமே வந்து இந்த மஞ்சளினுடைய மகத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்ம பயன்படுத்துறது நல்லது. இந்த குக்மீன் பயன்படுத்துகிறது அதில் உள்ள அந்த குக்மீனுடைய அளவு அதிகமாகும்போது அதை வந்து இன்றைக்கி அதிக விலை கொடுத்து பா வாங்குறதுக்கு பெரிய பெரிய கம்பெனிகள் இருந்தாலும் அந்த கம்பெனிகளை வந்து தயார் பண்ணி கொடுக்குற பொருளை நம்ம வாங்கி பயன்படுத்துகிறத விட நேரடியாக இயற்கையில் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய இந்த மஞ்சளை வாங்கி எல்லாரும் பயன்படுத்தணும். எல்லா உணவுகள்லையும் நம்ம வந்து அதை சேர்த்துக்கிறணும். சேர்த்துக்கிறதுனால நம்மளுக்கு நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்க முடியும் அப்படின்றதுனால தான் இதை வந்து இந்த மக்களுக்கு நாங்கள் எடுத்துகிட்டு போகணுன்ற முயற்சியில் அதை வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம். கட்டாயம் வந்து எங்களால் முடிஞ்ச ஒரு சேவையாக இதை வந்து செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். அதில் வெற்றி பெறுவோம்ன்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம். இப்போ நம்ம இருக்கிற பகுதி வந்து அஞ்சு ஏக்கர் கரும்பு விவசாயம் செஞ்சுருக்க பகுதி. இந்த அஞ்சு ஏக்கருக்கும் வந்து கோ எண்பது அறுநூற்றி முப்பத்தி ரெண்டுன்ற ரகத்தை வந்து லால்குடியில் இருக்கக்கூடிய கோத்தாரி மில்லு அவங்களுடைய சார்பில் அவங்க கருணை கொடுத்தாங்க. குளோனிங் முறையில் வளர்த்த கன்று கொடுத்ததுனால போன வருஷம் அதை வந்து விவசாயம் பண்ணி அதில் வந்து அறுபது டன்னு எங்களுக்கு கிடச்சிருந்தது ஒரு ஏக்கருக்கு. அப்படின்றப்ப மூணு ஏக்கருக்கு நூற்றி எண்பது ஏ டன்னு கிடச்சிருந்தது. அதை வெட்டியதுக்கப்புறம் மருதாம்பு செஞ்சோம். மருதாம்பில் இப்போ வந்து நல்ல வளர்ச்சி வந்திருக்கு. அதில் குறிப்பாக வந்து அது என்னுடைய வளர்ச்சிக்கு வந்து அசிட்டோஃபேக்டர் அந்த ஒரு இயற்கை உரத்தை வந்து திருச்சியிலேருந்து வாங்கி அடிக்கடி கொடுக்க சொன்னாங்க. அது கொடுத்து வந்ததுனால கரும்பு நல்லா வளர்ச்சி வந்திருக்கு. இந்த வருஷம் வந்து குறைஞ்சது ஒரு ஏக்கருக்கு வந்து தொண்ணூறு டன்னு கிடைக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையில் இருக்கிறோம். அதைத்தான் வந்து அதிகாரிகள் வந்து சொல்லிட்டு போகிறாங்க. இன்னும் ஒரு மாதத்தில் அதை வந்து அறுவடை செஞ்சு மில்லுக்கு தான் கொடுக்கலான் இருக்கோம். இந்த கரும்பு மேலாண்மையில் வந்து கரும்பில் வந்து தண்ணி ரொம்ப முக்கியம். வறட்சியான நேரமாகவும் இருந்ததுனால இருந்தாலும் அதில் வந்து பூச்சிகள் நிறையா வந்ததுனாலையும் சிரமப்பட்டு வளர்த்து எடுத்துட்டோம். கரும்பு வந்து இப்போ நல்லா வளர்ந்துருச்சு. இப்போ வந்து கரும்பு தண்ணிக்குள்ளே தான் கிடக்குது. இன்னும் ஒரு ஒரு மாதம் தண்ணிலாம் வற்றுனதுக்கப்புறம் நல்ல விளைச்சல்களோட அறுவடை செய்வோன்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம். முக்கியமாக வந்து இப்போ இதில் பிரச்சனை என்னென்னா அந்த குருத்து பூச்சி தாக்குறதும், இளங்குருத்து இது கரும்பு மருதாம்பு வளர்ந்து வரும்போது சின்ன செடியாக இருக்கும்போது பூச்சி தாக்குறதும் இருந்தது. அதுக்காக வந்து ஒட்டுண்ணி அட்டைகள் நிறையா கரும்பை சுற்றி இது பண்ணோம். மஞ்சள் கலரில் உள்ள ஒட்டுண்ணி அட்டையும் ஊதா கலரில் உள்ள ஒட்டுண்ணி அட்டையும் வந்து ஈரோட்டிலேருந்து வாங்கி அதை வந்து மிக கம்மியான விலையில் கிடைச்சதை வாங்கி எல்லா இடத்துலையும் ஒட்டி விட்டதுனால அந்த குருத்து பூச்சிகளெல்லாம் உண்மையிலேயே அழிக்கப்பட்டு கரும்பு நல்லா வந்துருச்சு. அதனால் வந்து இந்த நேரத்தில் இந்த விளைச்சலை கொடுத்த கொடுக்கறதுக்கு உதவியாக இருந்த அந்த இயற்கை உரத்தை தயார் பண்ணி கொடுத்த அந்த நல்ல உள்ளங்களுக்கு மனசார நன்றி செலுத்துகிறேன். இந்த விவசாயத்தில் வந்து அதிக சிரமம் இல்லைன்னாலும் பூச்சி தாக்கத்தின் போது மட்டும்தான் ஒரு மன கஷ்டம் வந்தது. இப்போ அதெல்லாம் சரியானதுக்கப்புறம் விளைச்சல் நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. நல்ல மகசூல் கிடைக்கின்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம். இந்த கரும்பு வந்து ஆலை கரும்புன்றதுனால இது வந்து ஆலைக்கு மட்டும்தான் கொடுக்கறதுக்காக நாங்கள் வந்து திட்டமிட்டிருக்கோம். அதே நேரத்தில் நம்ம எல்லாரும் பொங்கல் நேரத்தில் சாப்பிடக்கூடிய அந்த பொங்கல் கரும்பு வந்து பக்கத்துலேயே வந்து ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிருந்தோம் போன வருஷம். அதை வந்து இந்த பகுதி மக்கள் எல்லாருக்கும் வந்து மிக குறைந்த விலையில் கொடுத்துருந்தோம். இந்த வருஷமும் நடவு செஞ்சுருக்கோம். ஆனால் அதனுடைய வளர்ச்சி எதிர்பார்த்த அளவு இல்லைன்றதுனால அடுத்த முறை வந்து இன்னும் சிறப்பாக செய்யணுன்ற திட்டத்தோடு இருக்கிறோம். இந்த ஆலக்கரும்பும் பொங்கல் கரும்பும் வந்து இந்த பகுதி மக்களுக்கு வந்து நிறைய வேலைவாய்ப்பையும் கொடுத்ததுன்றதை நான் வந்து இந்த நேரத்தில் சொல்லிக்கூட விரும்புகிறேன். ஏன்னா விவசாய பணிகளுக்கு மட்டும் நாங்கள் வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது இப்போ வந்து ஆலை கரும்புக்கு வந்து நிறைய விவசாய தோழர்கள் தேவைப்பட்டாங்க. விழுப்புரத்துலேருந்து வந்தாங்க. இந்த பக்கத்தில் உள்ள பல கிராமத்து மக்களும் வந்து இந்த தோகை எடுத்துகிட்டு போய் அதனுடைய பயன் அடைஞ்சிருக்காங்க. இது எல்லாமே வந்து இந்த பகுதி மக்களுக்கு வந்து பெரிய உதவியாக இருக்குன்றதில் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த கரும்பு தோகையை வந்து நாங்கள் எடுத்து அதை வந்து வேஸ்ட் டிகம்போசர் பயன்படுத்தி நல்ல உரமாக்கி இப்போ எங்கள் ப இந்த பண்ணையில் இருக்கக்கூடிய மற்ற நிலங்களுக்கெல்லாம் அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். வேஸ்ட் டிகம்போசர் வந்து நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து இருபது ரூபாயில் அந்த பொருள் கிடைக்கிது. அதை வாங்கி நம்ம வந்து ஒரு டப்பா வந்து நூறு லிட்டர் தண்ணியில் கலந்து அதை வந்து ஏழு நாட்கள் வந்து அதை வந்து நல்லா கலந்து விட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த தோகையெல்லாம் வந்து ஒவ்வொரு லேயராக வந்து பயன்படுத்தும் போது அதோட சாணியும் கொஞ்சம் சேர்த்து பயன்படுத்தும் போது நல்ல உரமாக மாறி அந்த மாதிரி நாங்கள் வந்து போன வருடமும் இந்த வருடமும் நாங்கள் வந்து சுத்தம் செய்த இந்த கரும்பு தொகையை வந்து இந்த உரமாக பயன்படுத்தி இந்த பூமி இந்த மண்ணுக்கே வந்து திரும்ப கொடுத்துருக்குறோம். இந்த கரும்புல வந்து நம்ம சாப்பிட்ற கரும்பு எல்லா விதத்துலையும் பயனுள்ளதாக இருக்குன்றது உண்மைதான். இப்போ வந்து இந்த தோகையை நாங்கள் வந்து எப்படி பயன்படுத்தணும்னு சொன்னோம். அதே மாதிரி இந்த கரும்பு முழுவதுமே வந்து அது த சின்னதுலேருந்து பெருசாகி நம்ம வந்து பயன்படுத்தி முடிக்கிறது வரைக்கும் அதனுடைய பயன் வந்து இந்த இங்கே இருக்கக்கூடிய எல்லா செடி கொடிகளுக்கும் கிடைக்கிறது மாதிரி தான் அதை வந்து தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதில் எதுவுமே வீணாகிறது கிடையாது. ஆடு மாடுகளுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுக்குறோம், இயற்கை உரமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அப்போ வந்து இதில் வந்து எதுவும் வீணாகிறதுக்கு எந்த வாய்ப்பும் இல்லைன்றதுனால கரும்பு விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகள்லாம் வந்து எதுவும் வருத்தப்பட தேவையில்லை. ஏன்னா நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய பொருள் வந்து மற்றொரு மூலப்பொருளாக பயன்படுது. அதை வந்து உரமாக்கி நம்ம வந்து நம்ம நிலத்தை வந்து நல்லா என்ரிச் பண்ணுறோம். அதை வந்து நல்லா வந்து நல்ல ம சத்துள்ள பொருளாக மாத்திரம்ன்றதுனால நம்ம வந்து தொடர்ந்து கரும்பு விவசாயம் செய்யும்போது நம்மளுக்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய புளியங்குடி அந்தோணிசாமி ஐயா மாதிரி முன்னோடி விவசாயிகளை நம்ம மனசில் வச்சுக்கிட்டோம்னா கட்டாயம் வந்து அவர்லாம் இப்போ வந்து முப்பது வருஷம் முப்பத்தி ரெண்டு வருஷம் மருதாம்புலேயே வந்து பல டன் கணக்காக வந்து விவசாயம் பண்ணி சிறப்பாக இருக்கிறான்றதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிற போது அப்போ நம்ம விவசாய பெருமக்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. கரும்பு மூலமாகவும் நல்ல லாபம் கிடைக்கும். அதனுடைய பொருட்கள் எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து நல்ல மறுசுழற்சி பண்ண பண்ண நம்மளுக்கு வந்து நல்ல லாபத்தை தரும்ன்ற நம்பிக்கையோடு நம்ம தொடர்ந்து விவசாயம் செய்வோம். இப்போ நம்ம இருக்கிற பகுதி வந்து நெல் விளையிற பூமி. இது வந்து அஞ்சு ஏக்கர் வந்து இப்போ வந்து ஸ்வர்ண மசூரின்ற ஒரு ரகத்தை நட்டிருக்கோம். இது நட்டு இப்போ வந்து பத்து நாள் ஆகுது. வாழ்நாள் வந்து நூற்றி பத்து நாள். இது வந்து மிக சத்து உள்ள அதே நேரத்தில் வந்து மருத்துவ குணமுள்ள ஒரு ரகமாக, நாட்டு ரகமாக வந்து இன்றைக்கி வந்து ஆந்திராலையும் கர்நாடகாலையும் நிறைய விவசாயிகள் வாங்கி அதை பயன்படுத்திடுறாங்க. தமிழ்நாட்டிலையும் இப்போ வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் நிறைய விவசாயிகள் அதை வந்து பயிரிட்டிருக்காங்க. அதனால் அதை பற்றி அதனுடைய பெருமைகளை தெரிஞ்சதுனால இந்த வருடம் இந்த ஸ்வர்ண மசூரி ரகத்தை வந்து இந்த இந்த இடத்துல நாங்கள் வந்து பயிரிட்டிருக்கோம். இதுக்கு முந்தின வருஷம் போன வருஷம் கருங்குருவை நெல்லை வந்து விவசாயம் பண்ணியிருந்தோம். அதில் வந்து ரெண்டு ஏக்கர்லேயே எங்களுக்கு வந்து அறநூறு எழுநூறு கிலோ நல்ல விளைச்சல் இருந்தது, நல்ல மதிப்பு இருந்தது. அதை வந்து இப்போ வந்து மதிப்பு கூட்டி அரிசியாக வச்சுருக்கிறோம். அந்த அரிசியை வந்து பெங்களூர்லேயும் பெ மெட்ராஸ்லேயும் கேட்டிருக்காங்க. அதை கொடுக்கறதுக்கான வேலையை செஞ்சுட்ருக்கோம். இந்த ஸ்வர்ண மசூரி ரகத்தை வந்து நடுறதுக்கு முன்னால் இந்த நிலத்தை வந்து பக்குவப்படுத்தணும். ஏன்னா இது வந்து தென்னை மரங்கள் நிறைஞ்ச பூமியாக இருந்தது. கடந்த ஏழு எட்டு வருடங்களாக மழை இல்லாதனால வறட்சியில் மரங்கள் சாஞ்சதுக்கப்புறம் இந்த பகுதியை வந்து நாங்கள் வந்து லெவல் பண்ணி அதில் வந்து தொழு முரம் தொழு உரம் இட்டு அதோட சூடமோனாசு, விருடி இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து கலந்து, ஏன்னா வேர்பூச்சி தாக்கக்கூடாது, நம்மளுக்கு வந்து வேரழுகல் நோய் வந்துடக்கூடாது, ஆனக்கொம்பன் இந்த மாதிரி பூச்சி தா எதுவும் தாக்கி நெல் பயிர் தா பாதிக்கப்படக்கூடாதுன்றதுக்காக எல்லா தயாரிப்பும் செஞ்சு அதோட கூட வேப்பம் புண்ணாக்கும் மற்ற ஐந்து வகையான புண்ணாக்குகள் கலந்த கலவையெல்லாம் க இதில் இட்டு இதை வந்து நாங்கள் வந்து விவசாயம் பண்ணியிருக்கிறோம். நாற்று பாவி முப்பது நாளைக்குள்ள நட்டுறது தான் நல்லதுன்னாங்க. அதனால் நாங்கள் பதினெட்டு நாள்லேருந்து எடுத்து நட ஆரம்பித்தோம். இன்றைக்கி வந்து நல்ல விதத்தில் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. முக்கியமாக களை மேலாண்மை இதில் வந்து கை களையாக வந்து இருபத்தஞ்சாவது நாளும் நாற்பத்தஞ்சாவது நாளும் செய்யலான்னு திட்டமிட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து எளிய முறையில் செய்யக்கூடிய களை கருவியெல்லாம் வந்து மற்ற நண்பர்கள்ட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டு அதையும் பயன்படுத்தலான் இருக்கோம். கோணா வீடர் இந்த முறையில் பயன்படுத்த முடியாது. ஏன்னா இது வந்து ஒற்றை நெல்லோ இல்லாட்டினா வந்து செம்மை நெல் சாகுபடியோ செய்யலை. அதனால் இதை வந்து நாங்கள் வந்து இப்போ வந்து கை களையாக பிடிங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து தேவைப்பட்டால் கோணா வீடரை பயன்படுத்தலாம், இல்லாட்டினா வந்து மற்ற கருவிகள் பயன்படுத்தலான் இருக்கோம். நீர் மேலாண்மை நெல் பற்றி உங்களுக்கு தெரியும். நெல்லில் வந்து நம்மளுக்கு வந்து அதிக நீர் வந்து தேவைப்படும். இப்போ நிறையா தண்ணி இருக்கிறதுனால நாங்கள் வந்து தொடர்ந்து வந்து தண்ணி கொடுக்க போகிறதில்ல. பூச்சி தாக்குதல் ஏதாவது இருந்துச்சுன்னா நாங்கள் வந்து உடனடியாக வந்து நம்ம வந்து மீன் அமிலம், மீன் கரைசல் மற்றும் பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம், கன ஜீவாமிர்தம் இந்த மாதிரி பொருட்கள்லாம் பயன்படுத்தி நம்ம வந்து நிலத்தை ஊக்க ஊக்கிய நில செடிகளை வளர்றதுக்கு வளர்ச்சி வளர்ச்சி ஊக்கியாக பயன்படுத்த போகிறோம். அதே நேரத்தில் வந்து பூச்சி வரட்டிகள் நாங்கள் முன்னாலேயே தயார் பண்ணி வச்சுருக்கிறோம். இந்த மாதிரி கரைசல்களை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து malarum bhoomi நிகழ்ச்சி வந்து மிகப்பெரிய உதவியாக இருக்குது. நெல்லில் வந்து ட்ரம் சீடர் நேரடி நெல் விதைப்பும் போன முறை முயற்சி செஞ்சோம், அதுவும் நல்லா வந்தது. இந்த வருடமும் நாங்கள் வந்து மற்ற பகுதிகள் விவசாயம் செய்யக்கூடிய மற்ற பகுதிகளையும் வந்து எதை எதை வந்து தயார் பண்ண முடியுமோ தயார் பண்ணி நேரடி நெல் விதைப்பும் பயன்படுத்தலான் இருக்கோம். போன வருஷமும் அந்த விதை பயன்படுத்தினதுனால எங்களுக்கு நல்ல விளைச்சல் வந்தது. எங்களோட பண்ணையில் வந்து நாங்கள் விவசாயம் பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியமான இடுபொருளாக நாங்கள் பயன்படுத்துகிறது மாட்டு சாணம் தான். இந்த பண்ணையில் ஒருங்கிணைந்த பண்ணையமாக மாற்றணும். அதை வந்து ஒருங்கிணைந்த பண்ணையமாக இருந்தால் தான் இங்கே விளையக்கூடிய எல்லா பொருட்களுமே வந்து இயற்கை முறையில் செழிப்பாக இருக்கும். அப்படின்றதுனால இங்கே வந்து நாங்கள் வந்து பதினஞ்சு மாடுகள் வளர்க்குறோம். அதுக்கப்புறம் முப்பத்தஞ்சு ஆடுகள் வளர்க்குறோம். கோழிகள், வான்கோழி, வாத்து, நாய் இந்த மாதிரி பல ஜீவன்களை வந்து இந்த தோட்டத்தில் நாங்கள் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம். விவசாயத்துக்கு தேவையான மாட்டு சாணமும் மாட்டு கோமியமும் வந்து நாங்கள் வந்து வாரத்துக்கு மூணு நாள் நாலு நாள் வந்து அதை வந்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அதை வந்து செய்ய வேண்டிய முறையில் வந்து பக்குவமாக செஞ்சு அதை வந்து இந்த பகுதிக்கு நாங்கள் பயன்படுத்திக்கிட்டு மற்ற விவசாயிகள் கேட்டு வரும்போது கொடுக்குறதுக்கும் நாங்கள் வந்து அதுக்குரிய வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இலவசமாக கொடுக்குறதுக்கும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். எங்கள் தோட்டத்தை வந்து ஒரு முன்மாதிரியாக மாற்றணும்னு சொல்லிட்டு இந்த கரும்பு தோட்டத்துக்கு, நெல்லுக்கு, மஞ்சளுக்கெல்லாம் வந்து ட்ரோன் பயன்படுத்தி இயற்கை பூச்சி வரட்டிகளை தெளித்தோம். ரொம்ப நல்ல மாற்றம் தெரிஞ்சது. அது வந்து இந்த பகுதி விவசாயிகளை வந்து ரொம்ப ஆர்வமாக வந்து பார்த்தாங்க. அதை வந்து ஒரு முன்மாதிரியாக செஞ்சதில் எங்களுக்கு ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம். இதே போல் புதிய தொழில்நுட்பங்களை தொடர்ந்து பயன்படுத்தணும். விவசாயிகளுக்கு வந்து இந்த தோட்டத்தை வந்து ஒரு முன்மாதிரி தோட்டமாக உருவாக்கி எல்லாரும் வந்து போய் இதில் வந்து கற்றுக்கிற வேண்டிய விஷயங்கள் பெரியவங்க முக்கியமான ஆளுகளையெல்லாம் கூட்டிகிட்டு வந்து கூட்டங்கள் நடத்தி இந்த மக்களுக்கு வந்து நிறையா இயற்கை விவசாயமும் உயிர் வேளாண்மை பயோடைனமிக் சம்மந்தமான படிப்பு சம்மந்தமான விவசாய விவரங்களையும் சொல்லி இந்த மக்களுக்கு வந்து பலன் பயனுள்ளதாக அமையணுன்றது தான் நாங்கள் வந்து முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த அறுபத்தி மூணு ஏக்கர் ந நிலத்தை மான்ஃபோர்ட் பிரதர்ஸ் அப்படின்ற ஒரு அமைப்பு மூலமாக நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த பிரதர்ஸினுடைய முக்கியமான பணினா கல்வி பணி, அதுக்கப்புறம் சமூக பணி. இந்த கல்வி பணியும் சமூக பணியும் ஏராளமான பிரதர்ஸ் வந்து இந்தியா முழுக்க உலகம் முழுக்கவே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கடந்த ஐம்பது வருடமாக இந்த பகுதி மக்களுக்காக இந்த விவசாய பணியை ஏன் தேர்ந்தெடுத்து செய்கிறோம்னா, விவசாயம்ன்றது நம்மளுடைய உயிர் நாடி. மனிதர்கள் எல்லாருக்கும் வந்து விவசாயம் இல்லைன்னா உயிர் வாழ முடியாதுன்றது எல்லாருக்கும் தெரியும். அப்போ இப்படி ஒரு மிக உன்னதமான பணியை கடந்த ஐம்பது வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருந்தோம். நீங்கள் இந்த தோட்டத்துக்கு வந்தீங்கன்னா எல்லா பகுதியிலையும் வந்து தோப்புக்களாக இருந்தது. தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, எலுமிச்சந்தோப்பு, புளியந்தோப்பு, இந்த மாதிரி தோப்புக்களாக இருந்தது. ஆனால் இப்போ ஒருங்கிணைந்த பண்ணைன்னு வர்றதுனால நாங்கள் என்ன அதை கொஞ்சம் மாற்றி எல்லா செடி கொடிகளையும் ஒன்றாக இணைத்து எல்லா இடங்களையும் குறிப்பாக வந்து மருத்துவ குணங்கள் நிறைந்த நிறைய செடிகளையும் மரங்களையும் நட்டுக்கிட்டு இந்த பகுதி முழுக்க பச்சை பசேர்னு மாறணும். ப பச்சை பசேர்னு மாறும்போது இந்த பகுதி வந்து இந்த பகுதி மக்களுக்கு மட்டும் இல்லாமல் இந்த உலகத்துக்கே வந்து ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வருன்ற நம்பிக்கையில் தான் இந்த குறிப்பாக வந்து வரும் சந்ததியினர் வந்து விவசாயத்தின் மேலே ரொம்ப ஆர்வமாகவும் அக்கறையோடையும் ஈடுபடுறதுக்கு அவங்களுக்கு உதவியாக இருக்கும்ன்ற நோக்கத்தில் தான் இந்த விவசாய பணியை நாங்கள் இப்போ எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து மனிதர்கள் உயிர் வாழ உணவு எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி விவசாயம் பண்ணுறதுக்கு வந்து இளைஞர்கள் முன் வரணும். இளைஞர்கள் முன் வந்தால் தான் வந்து விவசாய பணி சிறக்கும். குறிப்பாக வந்து நம்ம மக்கள் டிவியில் நடக்கக்கூடிய malarum bhoomi நிகழ்ச்சியை வந்து நிறைய இளைஞர்கள் பார்த்து அதில் வந்து ஆர்வத்தோடு கலந்துக்கிறாங்கன்றதை வந்து ரொம்ப பெருமைக்குரிய விஷயந்தான். இந்த பணியை செய்யக்கூடிய மக்கள் தொலைக்காட்சியும் அதில் ஈடுபடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லுகிறோம். இந்த பகுதி இவ்வளவு செழிப்பாக இருக்கிறதுக்கு வந்து பல கிராமத்து மக்கள் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கிறாங்க. குறிப்பாக கீழையூர், செவல்பட்டி, பொய்யாமணி, குட்டியப்பட்டி, தேங்காய் தண்ணிப்பட்டி, இந்த மாதிரி கிராமத்து மக்கள் எல்லாம் வந்து அடிக்கடி நாங்கள் என்ன உதவி வேணும்னாலும் கேட்டோம்னா விவசாய பணிகளுக்கு எப்போ வேணுனாலும் வாங்கன்னு சொன்னால் உடனடியாக வர்றாங்க. அப்போ அந்த கிராமத்திலேருந்து இந்த தோட்டத்தில் வந்து வேலை செய்கிறத மகிழ்ச்சியாக செய்யக்கூடிய இந்த தொழிலாளர்கள் அனைவருக்கும், குறிப்பாக மகளிர் எப்போ எந்த வேலைன்னு கூப்பிட்டாலும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து எங்களுக்கு வந்து இந்த விவசாய பணிகளில் ரொம்ப ஆர்வத்தோடு கலந்துக்கிறாங்க. அப்போ அவங்க எல்லாருக்கும் இந்த ஊர் மக்களினுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய நாட்டாமை எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பண்ணை ஒரு தோட்டத்தை தோட்டக்கலைக்கும் விவசாயத்துக்கும் மற்றும் அனைத்து விதமான இயற்கை பொருட்கள் ப கிடைக்கக்கூடிய ஒரு பொருளாக ஒரு இடமாக மாறணும். அதை வந்து இந்த மக்கள் எல்லாம் பயன்படுத்தணும். இந்த மக்கள் எல்லாம் பயன்படுத்தி இந்த பகுதி முழுவதும் விவசாயம் செழிக்கணும் அப்படின்றதான் வந்து நோக்கமாக நாங்கள் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம மக்கள் டிவியில் ஒளிபரப்பக்கூடிய malarum bhoomiன்ற நிகழ்ச்சி மிகச்சிறந்த நிகழ்ச்சியாக இருக்கிறது. அந்த ஒரு நிகழ்ச்சியை பார்த்து தொடர்ந்து நான் பார்த்துக்கிட்டே வர்றதுனால அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய முன்னோடி விவசாயிகள் நிறைய பேர் வந்து அவங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளும்போது அவங்களுடைய தொலை தொடர்பு எண்களை வந்து அதை குறித்து கொண்டு அவங்கள்ட்ட பேசி அவங்களுடைய ஒப்பீனியன்ஸ்லாம் வாங்கி விவசாயம் பண்ணும்போது ஒரு மன மகிழ்ச்சியும் மன திருப்தியும் எனக்கு கிடைக்குது. இதே மாதிரி நீங்களும் வந்து இப்போ இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய எல்லா விவசாய நண்பர்களும் வந்து தொடர்பு கொள்ளணும். நம்ம விவசாயிகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நம்மளுடைய முன்னேற்றத்துக்காக உழைக்கக்கூடிய இந்த மக்கள் தொலைக்காட்சி போன்ற நல்ல தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை எல்லாம் தொடர்ந்து பார்த்து அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அவங்க வந்து தேடி கண்டுபிடிச்சி வர்றாங்க. நல்ல விவசாயம் செய்யக்கூடிய இயற்கை விவசாயத்தை ப்ரொமோட் பண்ணக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இவங்களுடைய நிகழ்ச்சிகள் அமையுது. அப்போ இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை நம்மளும் வந்து தேடி க வந்து பார்த்து அதை பயன்பெறணும்னு நான் வந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.